உங்கள் வீட்டில் பணமானது சேர நீங்கள் ஐந்து இடங்களில் பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தோடு இந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைத்துட்டு வாங்க. இப்படி நீங்கள் சேர்த்துட்டு வருவதால் வீட்டில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், கெட்ட சக்திகள் அனைத்துமே விலகி வீட்டில் மகாலட்சுமியுடைய வாசமானது ஏற்பட்டு வீட்டில் மகாலட்சுமியானவள் தங்கி நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை அதிகப்படுத்துவாள். பொதுவாகவே ஒரு சிலருடைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவுகளாக இருந்து கொண்டே இருக்குங்க. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைத்த பணமானது நம்முடைய கைக்கு வராமல் இருந்து கொண்டே இருக்குங்க. அதாவது சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது நாளுமே வேலைக்கு போவாங்க, நல்லா கடினமாக உழைப்பாங்க. ஆனால் அப்படி உழைத்து கைக்கு வரக்கூடிய காசை பார்த்தீங்கன்னா சேமித்து வைப்பதற்கு பதிலாக நிறைய வீண் விரய செலவுகளானது ஏற்பட்டு விட்டுருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஒரு சிலர்லாம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகிவிடும். அப்படி வாங்கிய கடனையும் அடைக்க முடியாமல் மேலும் பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையையும் அவங்களால சரிவர நடத்தி விட முடியாமலும் இருப்பாங்க. இதன் மூலமாக குடும்பங்கள்ல மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. இதன் மூலமாக அந்த வெறுப்பை பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களிடம் காட்டுவார்கள். இது பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபத்தையும் சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி விட்டுருங்க. இதன் மூலமாக குடும்பத்துல நிம்மதியே இல்லாத சூழ்நிலையானது உருவாகி விடுங்க. வீட்டுக்குள்ள வருவது அப்படின்னாவே ஒரு விதமான நடுக்களை நமக்கு கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏண்டா நம்ம வீட்டுக்கு வரோம், வீட்டுக்கு வந்தாவே பிரச்சனையாவே இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்பட்டு விட்டுருங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரிந்தோ இல்லைனா தெரியாமலேயோ இருந்து கொண்டு இருக்கின்ற கண் திருஷ்டிகள், நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள், கெட்ட சக்திகள், இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இதற்கெல்லாம் முழு முதற் காரணமாக இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட பாவங்கள், கெட்ட சக்தி, எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் தான் நம்ம பார்த்தீங்கன்னா விரட்டி அடிக்க போகிறோம். அதற்காக தான் உங்களுடைய வீடுகளில் இந்த ஐந்து இடங்களில் இந்த பொருட்களை வைத்துடுவாங்க. நிச்சயமாக மகாலட்சுமியானவள் உங்களுடைய வீடு தேடி வருவதோடு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பணம் சேருவதற்கான சில நல்ல சூழ்நிலை மாற்றத்தை பார்த்தீங்கன்னா தருவாள். அதாவது பணம் ஏற்படுவதற்கான அனைத்து சூழ்நிலைகளிலும் இருக்கக்கூடிய வழிகளில் ஏற்பட்டு இருந்த தடங்கல்கள் அனைத்துமே நீங்கி முன்னேற்றகரமான சூழலானது அமையுங்க. நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நமக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றமான இருக்கணும், அதன் மூலமாக லாபம் கிடைக்கணும். இந்த லாபத்தை பார்த்தீங்கன்னா எந்தவித செலவுகளும் இல்லாமல் சேமித்து வைக்கணும். அதாவது அத்தியாவசியமான செலவுகள் செஞ்சுட்டு அனாவசியமான மருத்துவ செலவுகள், தேவையே இல்லாமல் திடீர் திடீர்னு பொருட்கள் பழுது பார்க்க வேண்டிய செலவுகள் இது மாதிரி ஏற்படுது ஏற்படுது இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நீக்கி கொள்ளலாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும், அப்படி அந்த ஐந்து இடங்கள் என்னென்ன, அந்த ஐந்து இடங்களில் என்ன மாதிரியான பொருட்களை வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கற்பூரம் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயம். இந்த கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடியது மட்டுமல்லாமல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா கிராம்பு, ஏலக்காய் போன்ற பொருட்களையும் நம்ம வைத்துட்டு வரப்போகிறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா பணத்தை வசியம் செய்வதோடு மகாலட்சுமியுடைய ஒரு அருளாசியையும் பெற்றது அப்படின்னு சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் நீங்கள் யாருடைய கண்ணுக்கும் படாத வகையில் உங்களுடைய நிலவாசப்படியில் மேல் பக்கமாக, அதாவது எந்த இடத்துல வைத்தா யாருடைய கண்ணுக்கும் இந்த பொருள் தெரியாதோ அந்த இடத்துல ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் அதோடு சேர்த்து பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் வச்சிடுங்க. இந்த பொருட்களை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் அப்படியே கரைஞ்சி போயிடும். அந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படியே அந்த இடத்துலையே இருக்கட்டும், யாருடைய கண்ணுக்கும் பட வேணாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறை, அதாவது பூஜை செய்கிறீங்க இல்லையா, பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து சில்லறை காசுகளை கொட்டி வச்சுருங்க. இது வந்து எப்போதுமே வீட்டில் இருக்கணுங்க. இனி உங்களுடைய பூஜை அறையில் இந்த மாதிரி நீங்கள் செய்யலை அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று செஞ்சுருங்க. அதாவது ஒரு சின்னதாக தட்டு எடுத்துகிட்டு அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில்லறை காசை கொஞ்சமாக போட்டு வச்சுருங்க. எப்போதுமே செய்யுங்க. ஏன்னா பூஜை அறையில் நம்ம சாமி கும்பிட்றோம் இல்லையா, இப்படி நம்ம நாணயத்தை வைத்து நம்ம சாமி கும்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா செல்வ வளமானது அதிகரிக்கும். ஸோ அப்படி நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய அந்த ஒரு தட்டில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி காசு இருக்கும். அதோடு சேர்த்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. செல்வ வளம் கிடைக்கணும். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீம் குபேராய நமக அப்படிங்கிற இந்த இரண்டு திருமந்திரத்தையும் உச்சரித்து கொண்டே இந்த பரிகாரத்தை செஞ்சுடுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நிலவாசப்படி, செகண்ட் வந்து பூஜை அறை, தேர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது உண்டியல் வச்சுருந்தா, அதாவது பணம் சேர்த்து வைப்பீங்க இல்லையா, இல்லைங்க என்கிட்ட உண்டியல்லாம் எதுவும் கிடையாதுங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் உண்டியல் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த உண்டியலில் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஒருவேளை என்கிட்ட இல்லை, என் குழந்தைங்கள்ட்டையும் இல்லை அப்படின்னா ஒரு சின்னதாக உண்டியலில் வந்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு எந்த இடம் சௌகரியமாக இருக்கோ அந்த இடத்துல அந்த உண்டியலை வச்சுட்டு அந்த உண்டியலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த உண்டியலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கற்பூரத்தையும் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் போட்டுருங்க. இதன் மூலமாக அந்த உண்டியல் முழுக்க பார்த்தீங்கன்னா மிக விரைவிலேயே நிரம்பி வழியுங்க. அந்த அளவிற்கு சேமிப்பானது உயர ஆரம்பிக்கும். ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா உண்டியலில் வச்சிடணும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பீரோ, அதாவது நீங்கள் காசு சேர்த்து வைக்கக்கூடிய பீரோ, இல்லைன்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டி, அதாவது சொந்தமாக பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும் இல்லையா, காசு வைக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் கற்பூரத்தையும் வச்சுடுங்க. இல்லைங்க நான் சொந்தமாக எதுவும் தொழில் செய்யலைங்க அப்படின்னா உங்களுடைய பர்ஸில் வச்சுடுங்க. அதுவும் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பீரோவில் பணம் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுடுங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா நகைப்பெட்டி இருக்கு இல்லையா, நகை வச்சிருக்கக்கூடிய பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ்க்குள்ளே அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் கற்பூரத்தையும் வச்சுடுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நகையை சேர்த்து வைக்கக்கூடிய பாக்கியமே இல்லாமல் இருப்பாங்க. அவங்களும் வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுவாங்க, நம்ம வந்து நகை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பணத்தெல்லாம் தயார் பண்ணிடுவாங்க. சரி நம்ம நாளைக்கு போய் நகையை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு எல்லாமே பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த காசுக்கு வேற ஏதாவது செலவானது வந்துருங்க. இதன் மூலமாக நீங்கள் நினச்ச நகையை வாங்க முடியாது. ஸோ இது மாதிரியான ஒரு சில சிக்கல்களை சந்திக்கிறீங்க இல்லையா, அவங்க மறக்காமல் பார்த்தீங்கன்னா நகை பெட்டிக்குள்ள காசையும் இந்த கற்பூரத்தையும் வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நல்லது நடக்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, மூணு பச்சை கற்பூரம், இந்த மூன்று பொருட்களோடு ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் அதில் வச்சுட்டு நீங்கள் இந்த தட்டை எடுத்து உங்கள் வீட்டு பீரோக்கு மேலே, அதாவது பீரோவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எதுவும் குப்பை இருக்கக்கூடாதுங்க. பீரோவில் பார்த்தீங்கன்னா குப்பையே இருக்கக்கூடாது, தேவையில்லாத எந்த பொருட்களுமே வைக்கக்கூடாதுங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த பீரோவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏதாவது குப்பையெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தூக்கி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு வேறு இடத்துல வச்சுருங்க. பிறகு பீரோக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த தட்டில் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பச்சை கற்பூரம் மூணு, கிராம்பு மூணு, ஏலக்காய் மூன்று, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று, இதெல்லாம் வச்சிடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வ வளமானது அதிகரித்து கொண்டே இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதோடு மிக விரைவிலேயே பார்த்தீங்கன்னா பணம் சேருவதற்கான வழிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதோடு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு வெற்றியும் லாபமும் கிடைக்க கொடுங்க. வீட்டில் தேவையில்லாமல் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழல் அமைவதோடு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சுபமாக நடக்குங்க. மங்களமானது கைக்குடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்குங்க. ஏன் நான் இவ்வளவு அடித்து சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பர்சனலாக எங்கள் வீட்டில் இதெல்லாம் செஞ்சுருக்கேன், நல்லது நடந்திருக்கு, பொய் சொல்லக்கூடாது. முன்னைக்கு இப்போது பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. நான் மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு விஷயத்தை வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்க, ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுமே செஞ்சு நல்ல பலன் ஏற்பட்டு இருக்கு. ரொம்பவே நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. நீ ஃபஸ்ட்டு சொல்லும்போது ஏதோ சொல்கிற, சரி எதுக்கும் செஞ்சு பார்க்கலாம், ஏன்னா நிறைய நான் வந்து முயற்சி பண்ணிட்டேன், சரி கடைசியாக நீ சொன்னதையும் ஒரு முயற்சி பண்ணிடலாமே அப்படின்னு தான் நான் பண்ணேன். ஆனால் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு நல்ல மாற்றமானது ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் பிறகு தான் இந்த ஒரு அற்புதமான தகவலை பார்த்தீங்கன்னா உங்ககிட்டையும் ஷேர் பண்ணி நீங்களும் அதன் மூலமாக பயனடைஞ்சிங்கன்னா எனக்கு அது ஒரு புண்ணியமாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கும் இது மாதிரியான சில நல்ல புண்ணியங்கள் வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பயன் பெறட்டுங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு புண்ணியமாக அமையும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.